நம்ம VSK family சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்க எல்லோரும் நீண்ட ஆயுளோட, ஆரோக்கியத்தோட, மன மகிழ்ச்சியோட, சுற்றும் நட்பும் சூழ ரொம்ப பாசிட்டிவான நல்ல வாழ்க்கையை வாழணும். எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன்.
இன்றைக்கி நியூ இயருக்கு கேசரி செஞ்சுருவோன்னா அதுதான் செஞ்சிட்ருக்கேன். நெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேசரியில் அப்படியே சொட்ட சொட்டெல்லாம் இருக்காது. நான் கொஞ்சமாக தான் சேர்க்குவேன் எப்பயுமே. அது என்ன எனக்கு நிறையாலாம் சேர்த்தா எனக்கு பிடிக்காது, திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். எப்பயுமே என்ன ஸ்வீட்டு வகை செஞ்சாலும் ஆனால் கேசரி தான் நான் ஃபஸ்ட்டு செய்யறது. சாமிக்கு வச்சாச்சு அதை படைக்க. இந்த செடியை பார்த்தீங்கன்னா பூ எப்படி பூத்துக்கிட்டு தாங்க இருக்குது நமக்கு. எவ்வளோ பெருசாக பூக்குது பாருங்கள். நல்லா 3 பூ பூத்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம ஒன்று தலையில் வச்சுப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி பறித்து தலையில் வச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டேன். அப்படியே பிள்ளையார் முருகருன்னு அப்படியே சாமியை கும்பிட்டுக்கிட்டு திருத்தலமடையார் கோவில் சிவன் கோயிலுக்கு போயிடுவேன் நான். அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டமும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். அந்த டயத்தில் அமைதியாகவும் இருக்கும். நம்ம போனோம்னா சித்த நேரம் உட்காந்து நல்லா சாமியை நல்லா பார்த்துட்டு வரலாம். அது வந்து இந்த கோவிலில் ஒரு விசேஷம் என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவன் பேர் வந்து ஸ்ரீ தாளபுரீஸ்வரருங்க. அம்பாள் பேர் வந்து ஓச நாயகி. அதாவது எப்படின்னா அந்த வாய் பேசாத குழந்தைங்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்க திக்கி திக்கி பேசுகிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அது என்ன செய்யணுமோ அதை நிறைவேற்றுறாங்க. ஆனால் ரொம்ப பேர் மணி தாங்க வாங்கி கட்டுறாங்க, நல்லா பேசுகிறாங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் நானே 2-3 தடவை கோயிலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன், மணி வாங்கிலாம் கட்டியிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். இந்த அம்பாள்கிட்ட வேண்டிட்டு போய் குழந்தைங்களாம் பேசியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, வந்தவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக நடக்குங்க இந்த அம்பாள்கிட்ட வேண்டிட்டு போகிறது. இது வந்து ரொம்ப பழமையான கோயில் தான் இது. இது கோவில் எதிரே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய குளம், அப்படியே சுத்தமாக எப்படி இருக்குது பாருங்களேன், பார்க்கவே அப்படி இருக்குது. நல்லா தண்ணிலாம் நல்லா தெளிவாக இருக்குது. அப்படியே அங்கே சாமியை கும்பிட்டுட்டு சத்த நேரம் உக்காந்துட்டு அப்புறம் இன்னொரு சிவன் கோயிலுக்கும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க அவங்க. வந்து அங்கே பைரவருக்கு எல்லாருக்கும் பிஸ்கட்டு அந்த இது போடவும் ஆடும் வந்துடுச்சு சேர்ந்து, அதுக்கும் போட்டாங்க. சரிண்ணா அங்கேயும் சாமியை நல்லா கும்பிட்டுக்கிட்டு சத்த நேரம் உக்காந்துட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா காற்று சிலு சிலுன்னு அடிச்சிச்சா. இன்றைக்கி வானமும் கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே வந்தோம், மணியும் ஆயிடுச்சு. இவங்க நாங்கள் இதுக்கு பிறகு நீ எங்கே சமைக்க போகிற, வா ஹோட்டலில் சாப்பிட்ருவோம், அதான் ஸ்வீட்டை செஞ்சாச்சு இல்லை வீட்டிலன்னுட்டு அப்படியே சாப்பிடவும் உட்காந்துட்டோங்க. நல்லா வெஜ்ஜு தான் இன்றைக்கி. சாப்பாடும் நல்லா இருந்துதா, சரின்னு எல்லாம் சுட சுட இருந்தது, சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.